நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த தாடகை வேஷம் போட்டிருக்கிறவர் சுடலை மாடசாமி வேஷம் போடணும்னு நினச்சிட்டு இருந்திருக்காரு. என்னடா இவன் சுடலை மாடசாமி வேஷம் போடணும்னு நினச்சா சுடலை மாடசாமி வேஷம் தானே போடணும், இவர் ஏன் தாடகை வேஷம் போட்டிருக்காருன்னு நீங்கள் நினைக்கலாம். அது எதுக்காக அப்படின்னு நான் சொல்கிறேன். இவருக்கு ஊர் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி. இவர் என்ன தொழில் பண்ணுறாரு அப்படின்னா கிடா உரிக்கிற தொழில், அதாவது கிடா வெட்டுற தொழில். இவர் சுடலை மாடசாமி வேஷம் போடணும்னு நினச்சிக்கிட்டே நம்ம முத்தாரம்மன் கோயிலுக்கு போயிருக்காரு. அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சீட்டு குலுக்கி போட்டு பார்த்து தான் வேஷம் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சுடலை மாடசாமி வேஷம் கூட இன்னொரு வேஷம் ஏதாவது நீங்கள் போட்டு சீட்டு குலுக்கி பார்த்து தான் வேஷம் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இவர் வந்து இவரை அறியாமலே தாடகைன்னு சொல்லியிருக்காரு. இவர் எதை நினைச்சிட்டு சொன்னார் அப்படின்னு தெரியல, இவரை அறியாமலே இவர் தாடகை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சீட்டு குலுக்கி போட்டு பார்த்ததுல தாடகை வேஷம் தான் வந்திருக்கு. அதுல வந்த மாதிரியே இவரும் தசராக்கு தாடகை வேஷம் கட்டியிருக்காரு. தாடகை வேஷம் வந்ததும் கோவில்ல இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ மாலை போட்ட மொதல் வருஷம் உனக்கு சாமி வராது, அதுக்கு அடுத்த வருஷம் நீ அழைக்காமலே அவளே உன் உடம்புல வருவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா செம்பரியாடு அப்படின்னா ரொம்ப பிடிக்குமா. கடைசியில் அந்த செம்பரியாட்டு ரூபத்தில் இருக்கிற தாடகை வேஷம் தான் இவர் போட்டிருக்காரு.